வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் நேற்றிரவு ஒரு முக்கிய சம்பவம் நடந்துள்ளது. ராஜஸ்தானில் உள்ள இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இந்தியாவின் bsf வீரர்கள் ஒரு பாகிஸ்தான் ரேஞ்சரை கைது செய்துள்ளார்கள். அந்த பகுதிக்குள் நுழைய முயற்சிக்கும் போது அவரை பிடித்ததாக அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. சில நாட்களுக்கு முன்பு இந்திய எல்லைப் பகுதியில் கடமையாற்றிக் கொண்டிருந்த இந்திய சிப்பாய் ஒருவரை எல்லை கடந்து வந்தார் என்ற காரணத்தை சொல்லி கைது செய்திருந்தது பாகிஸ்தான். அவர் எல்லை தாண்டி சென்றார் என்பது எந்த அளவு சரி என்று தெரியவில்லை. இந்தியா அவரை திரும்ப கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாலும் பாகிஸ்தான் அவரை வைத்து பேரம் பேச முயற்சித்து வருகிறது. நம்மில் பலர் இந்தியாவும் அதுபோல் பாகிஸ்தானிகளை பிடித்து வைக்க முடியும் என்று நினைத்ததுண்டு. அத்தகைய செயல்தான் இதுவா என்பது இப்போதைக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இந்திய எல்லைக்குள் நுழைய முயன்ற ஒரு பாகிஸ்தான் சிப்பாயை இந்தியா பிடித்துள்ளது என்று செய்திகளின் மூலம் அறிய முடிகிறது. கடந்த சில நாட்களில் பெரிய அளவிலான எதிர்வினைகள் இரு தரப்பிலும் நடந்துள்ளன. இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை ராஜதந்திர ரீதியாகவும் மற்ற வழிகளிலும் கடுமையாக்கி வருகிறது நாளுக்கு நாள். பாகிஸ்தானுடன் நட்பு கொண்ட நாடுகளிடம் பாகிஸ்தான் தீவிரவாத செயல்பாடுகளில் வகித்த பங்களிப்பு குறித்து விவரங்களை இந்தியா பகிர்ந்து கொள்கிறது என்ற தகவல்களும் வருகின்றன. அதேபோல் உலக வங்கி மற்றும் I M F இடம் பாகிஸ்தானுக்கு கடன் வழங்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளது இந்தியா. பாகிஸ்தான் இப்போது நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை சோதனை செய்துள்ளது. அதை சோதனை செய்த உடனே பாகிஸ்தானில் பலரும் பயங்கரமாக வசனங்கள் பேச தொடங்கிவிட்டார்கள். ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய ஏவுகணைகள் மற்றும் யாராலும் தடுக்க முடியாத சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை போன்றவைகள் இந்தியாவிடம் உள்ளன. எனவே இந்தியாவை பொறுத்தவரை அவர்களின் அந்த நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்சுள்ள ஏவுகணை ஒரு பெரிய பொருட்டே அல்ல. ஆனால் பாகிஸ்தான் தங்களால் முடிந்தவரை எங்களுக்கும் பல விஷயங்கள் செய்ய முடியும் என்பதை காட்டுவதற்காக தங்களுடைய வழியில் எதிர்வினைகளை செய்து வருகிறது. இருப்பினும் இந்திய ராணுவம் எல்லா வகையிலும் தயாராகியே வருகிறது. அவர்களின் பயிற்சி நிகழ்வுகள் மற்றும் ஏவுகணை சோதனைகள், பயிற்சி பறத்தல்கள் போன்றவை ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரம் பாகிஸ்தானுக்கு செல்லும் அனைத்து சரக்கு போக்குவரத்துகளையும் இந்தியா தடுத்து வைத்துள்ளது. அங்குமிங்கும் உள்ள பார்சல்கள் மற்றும் தபால் சேவையை உள்ளிட்ட அனைத்தையும் இந்தியா நிறுத்தி வைத்துள்ளது. தரைமார்க்கமாகவோ அல்லது வான்வழியாகவோ எதுவும் இப்போது சாத்தியமில்லை. இந்தியா பதிலடி கொடுக்கும் என்ற பயத்தால் பாகிஸ்தான் எல்லைப் பகுதிகளில் அதிகமான பதுங்கு குழிகள் அமைக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் உள்ளன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மதரசாக்களும் மூடப்பட்டுள்ளன. போர்ச்சூழலை எதிர்கொள்வதற்காக பாகிஸ்தான் சிறப்பு ஆயத்தங்களை மேற்கொண்டு வருகிறது. கிராமவாசிகளுக்கு பயிற்சி கொடுப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. அதாவது இந்தியாவுடன் ஒரு போரை பாகிஸ்தான் எதிர்பார்க்கிறது என்று அர்த்தமாகும். இந்த நிலையில்தான் பாகிஸ்தானின் ஒரு ரேஞ்சரை இந்தியா கைது செய்துள்ளது என்ற செய்தி வெளியாகியுள்ளது. பகல்கம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவின் பதிலடிக்கு பயந்த பாகிஸ்தான் இந்தியாவின் ஒரு bsf ஜவானை தாங்கள் காவலில் எடுத்தது. அதற்கு ஒரு பதிலடிதான் இப்போது இந்தியாவின் பக்கமிருந்து வந்துள்ளது என்று வைத்துக் கொள்ளலாம். அதாவது நீங்கள் எப்படி எங்கள் பகுதியில் நடந்து கொள்கிறீர்களோ அதே முறையில் நாங்களும் செய்கிறோம் என்று இந்தியா தெளிவாக ஒரு செய்தியை அனுப்பியுள்ளது.
இப்போது பாகிஸ்தான் இது தொடர்பாக பேச்சுவார்த்தைக்கு வருமா என்பதுதான் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாகும். முன்பு நமது சிப்பாயை பிடித்து வைத்துக் கொண்டு இந்தியாவுடன் பேரம் பேசுவதற்காக இதை ஒரு ஆயுதமாக பார்த்தது பாகிஸ்தான். ஆனால் இப்போது அது சாத்தியமா என்ற ஒரு கேள்வி உள்ளது. பெரும்பாலும் இனி அது நடக்காது என்றே மதிப்பீடுகள் உள்ளன. ஏனென்றால் இப்போது அந்த சூழ்நிலை இல்லை. இந்தியா தெளிவான ஒரு எச்சரிக்கை கொடுத்துள்ளது. எங்கள் ஜவான்களை நீங்கள் கைது செய்ய முயற்சித்தால் அதே நாணயத்தில் திருப்பி செய்வோம் என்று. எனவே இனி பாகிஸ்தான் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடாது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனாலும் நமக்கு தெரியும், கார்கில் போரில் உட்பட பலமுறை பாகிஸ்தான் இவர்கள் எங்கள் சிப்பாய்களே அல்ல என்று மறுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு உள்ள ஒரு நாடுதான் பாகிஸ்தான். இந்த விஷயத்தில் பாகிஸ்தானின் பதில் இன்னும் வரவில்லை. விரைவில் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகிறது, இரு தரப்பிலும் பெரிய அளவிலான ஆயத்தங்கள் நடந்து வருகின்றன. பழைய முறையில் இருந்த ஓரளவுக்கு நல்ல உறவும் கூட இனி பாகிஸ்தானுடன் இருக்காது. மேலும் இந்தியாவின் பதிலடி நூறு சதவிகிதம் உறுதி என்றும் இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள முடியும்.